Captain GPM YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் சிறந்த மதிப்பெண்கள் எடுத்த மாணவர்கள் அடுத்த கட்டமாக உயர்கல்விக்கு போகிறதுக்கு பொருளாதார ரீதியாக வசதி இல்லாமல் இருப்பாங்க. இது போன்ற மாணவர்களுக்காக சீட்ஸ் அப்படின்ற அமைப்பின் மூலமாக கல்வி உதவித்தொகை வருடா வருடம் அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சீட்ஸ் மூலமாக நாம் எப்படி scholarship வாங்குறது, இதுக்கான ப்ராசஸ் என்ன, இதுக்கு ஆன்லைன் மூலமாக நாம் எப்படி அப்ளை பண்ணுறது, இது பற்றின முழு தகவல் தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டுமல்ல, இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிந்த மாணவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். நீங்கள் உங்கள் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் seeds.org இந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்துக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கல்வியில் சிறந்த வளம் வாய்ந்த ஒரு சிறந்த சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்பதே இவங்களுடைய ஒரு நோக்கமாக இருக்குது. ஸோ இந்த சீட்ஸ் பற்றின விளக்கங்கள் எல்லாமே இந்த வெப்சைட்டில் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இதை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த scholarship பொறுத்தவரையும் யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இதுக்கான தகுதிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12ஆம் வகுப்பில் பார்த்தீங்கன்னா 480க்கு மேலே வந்து அவங்க மதிப்பெண் எடுத்திருக்கணும். அதே போல் 10ஆம் வகுப்பில் வந்து 380க்கு மேலே மதிப்பெண் எடுத்திருக்கணும். ஸோ இந்த மதிப்பெண்களுக்கு மேலே எடுத்திருந்தால் மட்டும்தான் இந்த scholarship புக்கு அவங்க வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். அது மட்டுமல்ல, ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து படிச்சிருக்கணும். அதாவது அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் வந்து படித்தவங்களாக இருக்கணும். இவங்க மட்டும்தான் இந்த scholarship புக்கு அப்ளை பண்ண முடியும் அப்படின்றதையும் உங்க இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இந்த scholarship க்கு நாம எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். ஸோ கீழே பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை ஃபார் scholarship னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விண்ணப்ப படிவம் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதுலையும் நீங்கள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த scholarship புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா மே 31ஆம் தேதி கடைசி நாளும் கொடுத்துருக்காங்க. அதே போல் யார் யாரெல்லாம் இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணுறாங்களோ அவங்கள இவங்க வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. இந்த scholarship புக்கு அவங்க தகுதியானவங்களா இல்லையான்னு சொல்லிட்டு அவங்க வெரிஃபை பண்ணுவாங்க. அப்படி அவங்க வெரிஃபை பண்ணி அப்ரூவ்டு பண்ணுற ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும்தான் இந்த scholarship கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த scholarship பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் கையில் டைரெக்டாக கொடுக்க மாட்டாங்க. அவங்க நேரடியாக வந்து நீங்கள் எந்த காலேஜில் அட்மிஷன் போடுறீங்களோ அந்த காலேஜுக்கு அவங்க வந்து பணத்தை கொடுத்துருவாங்க. அதனால உங்கள் கையில் வந்து இந்த scholarship பை தரமாட்டாங்க. அடுத்ததாக கீழே அப்ளை now அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. scholarship ஃபார்ம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 ஸ்டெப்ஸ் கொடுத்துருப்பாங்க. நாம ஒரு ஒரு ஸ்டெப்ஸாக இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு உங்களுடைய ஃபோட்டோ கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை நீங்கள் இந்த இடத்துல அப்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ அது வந்து ஜேபேக் அல்லது JPEG, PNG இந்த ஃபார்மெட்டில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஸ்டூடெண்ட் நேம் கேட்டிருக்காங்க. மாணவர் பெயர் இந்த இடத்துல யார் வந்து கேண்டிடேட்டோ அவங்களோட பெயர் இந்த இடத்துல ஃபில் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு அவங்களுடைய ஜெண்டரை நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா பிறந்த நாள் கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை நீங்கள் இந்த இடத்துல ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அவங்களுடைய மொபைல் நம்பர் கேட்டிருப்பாங்க. ஸோ மொபைல் நம்பரையும் இந்த இடத்துல கரெக்டாக கொடுத்துட்டு வாட்ஸ்அப் நம்பர் கேட்டிருப்பாங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துக்கலாம், கட்டாயம் கிடையாது. உங்களுடைய மெயில் ஐடியை நீங்கள் இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. முகவரியை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 கட்டத்தில் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ்லையும் நீங்கள் வந்து முகவரியை கொடுத்துக்கோங்க. அதே போல் இன்னும் எக்ஸ்ட்ரா சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த பாக்ஸ்லேயும் முகவரியை வந்து கொடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நகராட்சி வட்டம் கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல உங்களுடைய தாலுக்கா வந்து என்னவோ அந்த தாலுக்காவை கொடுத்துக்கிட்டு உங்களுடைய கிராமத்தின் பெயரை நீங்கள் இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுடைய மாவட்டம் எதுவோ நீங்கள் அந்த மாவட்டத்தை சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்கள் ஊருடைய பின்கோடை நீங்கள் இந்த பாக்ஸில் ஃபில் பண்ணிக்கோங்க. அதே போல் அடுத்து பார்த்தீங்கன்னா குடியிருப்பு பகுதி கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் அர்பனா அல்லது ரூரல் ஏரியாவில் இருக்கீங்களான்னு சொல்லிட்டு பார்த்து கொடுத்துக்கோங்க. அர்பன் அப்படின்னா நீங்கள் வந்து சிட்டி சைடில் உள்ளவங்க அர்பன் கொடுத்துக்கோங்க. கிராமப்புறங்களில் வாழ்கிறவங்க ரூரல் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய குடியுரிமை கேட்டிருக்காங்க. நீங்கள் இந்தியனா அல்லது ஸ்ரீலங்கனா இல்லை மற்ற கண்ட்ரியை சேர்ந்தவங்களான்னு கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் அதை தகுந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. இது எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல நெக்ஸ்ட்ன்ற பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது ஸ்டெப்பில் உங்கள் குடும்ப விவரங்கள் கேட்டிருப்பாங்க. தந்தை பெயரை இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. பக்கத்தில் தந்தை தற்போது என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அவங்க அலை ஒன் சப்போர்ட்டிவா அல்லது தனியாக இருக்கிறாங்களா இல்லை இறந்து போயிட்டாங்களா? ஸோ இந்த ஆப்ஷனில் நீங்கள் ஒன்று சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய தந்தை என்ன வேலை பார்க்குறாங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதை இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தந்தையின் ஆண்டு வருமானம் கேட்டிருக்காங்க. அதை இந்த பாக்ஸில் ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உங்கள் தந்தையினுடைய மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. மொபைல் நம்பரை நீங்கள் இந்த பாக்ஸில் ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய தாயார் விவரங்கள் கேட்டிருப்பாங்க. அவங்களுடைய பெயர், அப்புறம் உங்கள் தாயார் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதையும் கேட்டிருப்பாங்க. உங்களுடைய தாயார் என்ன வேலை பார்க்குறாங்க அதையும் கேட்டிருப்பாங்க. உங்கள் தாயார் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாங்க அப்படின்னா ஹவுஸ் ஒய்ஃப்னு கொடுத்துக்கோங்க. இல்லை அவங்க வந்து வேலைக்கு போகிறாங்கன்னா என்ன வேலை பார்க்குறாங்களோ அதையும் நீங்கள் கொடுத்துக்கோங்க. அதே போல் அவங்க வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆண்டு வருமானம் என்ன அப்படின்றதையும் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்கள் தாயாருடைய மொபைல் நம்பரையும் கேட்டிருக்காங்க, அதையும் கொடுத்துக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா வீட்டில் எத்தனை பேர் வசிக்கிறார்கள்னு கேட்டிருக்காங்க. ஸோ எத்தனை பேருங்கிறத நீங்கள் வந்து நம்பரில் குறிப்பிடுங்க. அதே போல் உங்களிடம் ஏதேனும் சொத்துக்கள் உள்ளதான்னு கேட்டிருக்காங்க. உங்கள்கிட்ட சொத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னா சொத்துக்கள் விவரங்கள் கீழே கேட்டிருப்பாங்க. அந்த சொத்தினுடைய மதிப்பு வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களுடைய சொத்துக்கள் வந்து 1 லட்சத்துக்கும் கீழே இருக்குதா அல்லது இதில் அவங்க கொடுத்துருக்காங்க ஒரு லிமிட்டு, அந்த லிமிட்டுக்குள்ளே இருக்குதான்றதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட வந்து சொத்தே இல்லை அப்படின்னா நீங்கள் நோ ப்ராப்பர்ட்டிஸ் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் குடும்பத்தில் அதிகபட்ச கல்வின்னு கேட்டிருக்காங்க. உங்கள் குடும்பத்தில் இதுக்கு முன்னாடி யாரும் எதுவும் படிச்சிருக்கிறாங்களா அப்படின்ற விவரங்களும் கேட்டிருக்காங்க. ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் யாராவது கிராஜுவேட்டோ அல்லது 11வது 12வது படிச்சிருந்தாங்க அப்படின்னா நீங்கள் அதையும் கொடுத்துக்கோங்க. இல்லை எதுவுமே படிக்கலை அப்படின்னா நீங்கள் வந்து பிலோ 5th ஸ்டாண்டர்ட்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கல்வி விவரங்கள் கேட்டிருக்காங்க. முதல்ல உங்களுடைய 10ஆம் வகுப்பு கல்வி விவரங்கள் கேட்டிருக்காங்க. இந்த பாக்ஸில் உங்களுடைய 10ஆம் வகுப்பு பதிவு என்ன இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக 10ஆம் வகுப்பில் நீங்கள் மொத்த மதிப்பெண் வந்து எவ்வளோ எடுத்தீங்க அப்படின்றத இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. அடுத்ததாக 10ஆம் வகுப்பில் உங்களுடைய மொத்த பெர்சன்டேஜ் எவ்வளவோ அதை நீங்கள் இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 10ஆம் வகுப்பு பள்ளி வகை கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சீங்களா அல்லது கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் படிச்சீங்களா இல்லை பிரைவேட் ஸ்கூலில் படிச்சீங்களான்னு கேட்டிருக்காங்க. அது என்னவோ நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த scholarship எலிஜிபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆரம்பத்தில் சொல்லியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு பள்ளி வாரியம் கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுடைய போர்டு என்னவோ நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கோங்க. மெட்ரிக்கா, சிபிஎஸ்சியா அல்லது ஸ்டேட் போர்டான்றதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 10ஆம் வகுப்பு பள்ளி மண்டலம் கேட்டிருக்காங்க.
நீங்கள் படித்த 10ஆம் வகுப்பு பள்ளி வந்து ரூரலில் இருக்குதா அல்லது அர்பனில் இருக்குதான்றதையும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்கள் 10ஆம் வகுப்பில் எந்த வருஷம் தேர்ச்சி அடைஞ்சிங்க அப்படின்றதையும் கேட்டிருக்காங்க. நீங்கள் கரண்டில் தேர்ச்சி அடைஞ்சிங்க அப்படின்னா 2024 கொடுத்துக்கோங்க. அல்லது நீங்கள் இதுக்கு முன்னாடியே தேர்ச்சி அடைஞ்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த வருஷத்தை நீங்கள் இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்கள் மேற்படிப்பு வந்து என்ன டிகிரி படிக்க போகிறீங்க அப்படின்றத இந்த இடத்துல கேட்டிருக்காங்க. ஸோ அதில் இது எதுவோ நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஒருவேளை இந்த லிஸ்ட்டில் அது இல்லை அப்படின்னா நீங்கள் அதர்ஸ் கொடுத்துக்கோங்க. அடுத்ததாக உங்களுடைய 12ஆம் வகுப்பு டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ 10ஆம் வகுப்புக்கு நீங்கள் எப்படி ஃபில் பண்ணீங்களோ அதே போல் 12ஆம் வகுப்புக்கும் நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. கீழே லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில் 6 முதல் 10 அல்லது 12ஆம் வகுப்பு வரையும் படிச்சிருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. அப்படி நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த பாக்ஸை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு வருமானு கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து 10லேருந்து 6லேருந்து 12வது வகுப்பு வரை நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தீங்கனாலே உங்களுக்கு இந்த 7.5% இடஒதுக்கீடு வந்து வந்துடும். ஸோ நீங்கள் அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நாலாவது ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் இதில் கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து மாற்றுத்திறனாளியா இல்லையான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்க அப்படின்னா எஸ் கொடுத்துக்கோங்க, இல்லை அப்படின்னா நோ கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் IIT, JEE இது போன்ற எக்ஸாம் எதுவும் எழுதிருந்தீங்க அப்படின்னா அதில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் மார்க் எடுத்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதில் மார்க் என்னவோ கொடுத்துக்கோங்க. நீங்கள் அந்த எக்ஸாம் எழுதவே இல்லை அப்படின்னா நீங்கள் கொடுக்க தேவை கிடையாது. அதே போல் நீங்கள் நீட் எக்ஸாம் எழுதி அதுலேயும் வந்து மார்க் எடுத்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கான மார்க்கையும் இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. நீங்கள் நீட் எக்ஸாம் எழுதலை அப்படின்னா நீங்கள் அதை கொடுக்க தேவை கிடையாது. நெக்ஸ்ட் உங்களுடைய குடும்ப மாத வருமானம் கேட்டிருக்காங்க. அதாவது உங்களுக்கு மாத வருமானம் என்னவோ நீங்கள் அதை இந்த இடத்துல சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்ட் டைம் ஜாப் ஏதாச்சும் போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எஸ் கொடுத்துக்கோங்க, போகலை அப்படின்னா நோ கொடுத்துக்கோங்க. அதன் பிறகு கூடுதல் பாடத்திட்ட நடவடிக்கைகள்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் ஏதாச்சும் உங்கள்ட்ட இருக்குதான்னு கேட்டிருக்காங்க. அப்படி நீங்கள் இருந்து அதில் நீங்கள் எந்த லெவலில் எடுத்திருக்கீங்க, ஒருவேளை நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்து ஸ்கூல் லெவலில், டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இந்த மாதிரி எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த பாக்ஸில் முக்கியமான ஒரு விஷயம் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு ஏன் seeds scholarship தேவைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் எதுக்காக வந்து இந்த scholarship பை அப்ளை பண்ணுறீங்க, உங்களுக்கான தேவை என்ன இருக்குது அப்படின்றத இந்த இடத்துல நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ண சொல்லி கேட்டிருப்பாங்க. So 10th 12th mark sheet, அப்புறம் வந்து உங்களுடைய வீட்டு பிக்சர்ஸ் கேட்டிருக்காங்க. ப்ரிஃபர்லி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோட சேர்ந்து இருந்த ஃபோட்டோஸ் இருந்தால் கூட அவங்க வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து இந்த இடத்துல கிளிக் பண்ணி நீங்கள் மொத்தமாக அப்லோட் பண்ணிக்கோங்க. அதிகபட்சம் 10 ஃபைல்ஸ் வரையும் நீங்கள் வந்து இந்த இடத்துல அப்லோட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா டிக்ளரேஷன் கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு நீங்கள் இந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணிக்கிட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த seeds scholarship உங்களுக்கு வந்து எப்படி தெரிஞ்சதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சோசியல் மீடியா மூலமாக தெரிஞ்சதா, ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி தெரிஞ்சதான்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு எப்படி தெரிஞ்சதோ நீங்கள் அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக நம்ம வந்து ஃபார்மை வந்து சப்மிட் பண்ண போகிறோம். ஸோ ஃபார்மை ஃபில் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் இவ்வளோ தான். இப்போ நீங்கள் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபார்ம் வந்து சென்ட் ஆயிரும். உங்களுக்கான ஒரு ஐடி வந்து கொடுத்துருவாங்க. அந்த ஐடியை வச்சு நீங்கள் உங்களுடைய ஸ்டேட்டஸை வந்து செக் பண்ணிக்க முடியும். அதே போல் நீங்கள் அனுப்பின ஃபார்மை அவங்க வந்து ப்ராசஸ் பண்ணுவாங்க. அதில் நீங்கள் தகுதியாக இருந்தீங்க அப்படின்னா அவங்க உங்களை மொபைல் மூலமாக கான்டாக்ட் பண்ணுவாங்க.
சில நேரங்களில் உங்களுக்கு வீட்டுக்கே வந்து என்கொயரி பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே புடிச்சதுக்கப்புறம் நீங்கள் இதுக்கு தகுதியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான scholarship அவங்க வந்து அப்ரூவ் பண்ணுவாங்க. 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிட்டு மேற்படிப்புக்காக பொருளாதார ரீதியாக சிரமப்படுற மாணவர்களுக்கு இந்த scholarship கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். ஸோ மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்ச இது போன்ற மாணவர்களுக்கு நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ அட்லீஸ்ட் இந்த தகவலையாச்சும் அவங்களுக்கு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.